வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில vijay அவர்களுக்கே டஃப் கொடுக்கிற edappadi palanisamy அவர்களுடைய ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். என்ன நடந்துச்சுங்க கரூர்ல, என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியுங்க. நாற்பத்தி ஓரு பேருடைய மரணத்திற்கு காரணமா இருந்தவர் vijay. ஒரு ஒருத்தரா மயங்கி விழும்போது கூட கண்டுக்காம பேசிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துல நெருக்கடி தாங்க முடியாம கூரையை பிச்சுட்டுலாம் மேல ஓடுனாங்க, மூச்சு விட முடியாம. குழந்தைங்களும் பெண்களும் அதிக அளவுல படுகொலை செய்யப்பட்டாங்க. அங்க ரெண்டு பசங்க பெரிய ஆளுங்க மயங்கி விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே இந்த பசங்க கத்துறாங்க, தண்ணி இல்ல, தண்ணி வாங்க வெளியே போக முடியாது, இங்க தண்ணி இல்ல, மயங்கி மயங்கி விழுந்துட்டு இருக்கிறாங்க, தண்ணி தேவைப்படுது. அப்ப கத்துறாங்க, தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு. யாருமே கண்டுக்கல. கடைசியா கையில இருக்கிற பாட்டில வச்சு எறிகிறாங்க, போகவே இல்லை பாட்டில் அவ்வளவு தூரம். செருப்பால அடிக்கிறாங்க, டேய் டேய் திரும்பி பாருடா, டேய் டேய் திரும்பி பாருடான்னு அந்த மக்கள் கத்துறாங்க. யார பாக்குறதுக்கு ஆசை ஆசையா போனாங்களோ அவங்க உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை வரும்போது திரும்பி கூட பார்க்காத விஜய பார்த்து திரும்பி பாரியா, திரும்பி பாருடா, எங்கடா பேசிட்டு இருக்க நீ பாட்டுக்கு, திரும்பி பாருடான்றாங்க. இந்த பாட்டிலெல்லாம் எரிஞ்சு கத்தி திரும்பி பார்க்க வச்ச பிறகு ஒரு பாட்டில தூக்கி எறிகிறார். ஒரு பாட்டில தூக்கி எரிஞ்சிட்டு திரும்பவும் பேச ஆரம்பிச்சுறாரு. இங்க உசுறு போயிட்டு இருக்கு, பாட்டலுக்கு பத்து ரூபான்னு அவர் உட்காந்து பாடிட்டு இருந்தாரு. இப்ப மக்களை குறித்த எந்த அக்கறையும் இல்லாமல், சாமானியர்களுடைய உயிரை குறித்த எந்த அக்கறையும் இல்லாம தொடர்ந்து vijay பாடிக்கொண்டிருந்தார். முப்ப நாற்பத்தி ஓரு பேர் செத்து போன பிறகும் கூட பதிலே சொல்லாமல் ஓடி ஒளிஞ்சாரு vijay. இது எல்லாருக்கும் தெரியும். பாருங்களேன்,
ஆயிரம் ஏக்கருக்கு மேல அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும். விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆட்சி, அதாவது உங்க ஆட்சி வரும். அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும். உங்க முகத்தில்
பாத்தீங்கல்ல, இது vijay. இந்தியா முழுதும் பேசு பொருளாச்சு, இந்தியா முழுதும் கேள்வி கேட்கப்பட்டுச்சு. இப்ப சிபிஐல வழக்கு போயிட்டு இருக்கு. ரெண்டாம் கட்ட விசாரணையா டெல்லியில மூணு நாளா வச்சு ஊற வச்சு அடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த தவெக கும்பலை. சிபிஐ வகையா சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்க அந்த கும்பல். இதுக்கு டஃப் கொடுக்கிற வகையில கும்மிடி பூண்டியில நடந்திருக்குங்க. edappadi palanisamy தொடர் பிரச்சாரத்துல இருக்காரு, உங்களுக்கு தெரியும். இந்த பிரச்சார பயணத்துல ஒரு பகுதியாக நேத்து கும்மிடி பூண்டி பகுதிக்கு போயிருக்காரு. கும்மிடி பூண்டியினுடைய மாவட்ட செயலாளர் தான் இந்த பிரச்சார ஏற்பாட்டையே செஞ்சவர். அவரும் அவர் பக்கத்துல, எடப்பாடியார் பக்கத்துல பிரச்சார வாகனத்துல மேல நிக்கிறார். இப்ப எடப்பாடியார் அப்படியே ரத்தம் தெறிக்க பேசுறாரு. நம்புங்க தோழர்களே, ரத்தம் தெறிக்க பேசுறாரு. அப்படியே சும்மா மிரட்டுறாரு ஸ்டாலின் ஆட்சியை. எதையோ உளறிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், மேடையில ஏறி நின்னுக்கிட்டு. அந்த பேச்சனுடைய தீவிரமா போயிட்டு இருக்கும்போது லேசா தள்ளமாடுறாரு மாவட்ட செயலாளர்.
தள்ளமாட்டினோடனே பக்கத்துல பாதுகாவல் நின்னவங்க, பக்கத்துல நின்ற தலைவர்கள் எல்லாரும் என்ன செய்யுதுன்னு கேக்குறாங்க. மயக்கம் வருதுன்றார். சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே டம்முன்னு மயக்கம் விழுந்துட்டார், மயங்கியே விழுந்துட்டார். இப்ப அங்க இருந்த அதிமுக தலைவர்கள், அங்க இருந்த பாதுகாவலர்கள் எல்லாரும் அவரை தூக்கி கீழே இறக்கி அவரை ம மருத்துவத்துக்கு கொண்டு போறதுக்கான வேலைகளை பாக்குறாங்க. இதெல்லாம் எங்க நடந்துட்டு இருக்கு? பிரச்சார வாகனத்தின் மேல நடந்துட்டு இருக்கு. எடப்பாடியார் எங்க நிக்கிறாரு? இவருக்கு பக்கத்துல நிக்கிறாரு. இப்ப என்ன பண்ணிருக்கணும் எடப்பாடி? பேச்சை நிறுத்திட்டு இவரை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழி, இவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன இது பண்ணணும், யார் தூக்கிட்டு போறா, என்ன ஏது ஏற்பாடு பண்ணிட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துல இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசணும்ல. அதுதானே நாகரிகம், அதுதானே அரசியல். ஆனா இங்க என்ன நடக்குது? பக்கத்துல நின்றுட்டு இருக்க ஒரு மயக்கம் போட்டு விழுகிறாருங்க. எதையுமே கண்டுக்காம பேசிக்கிட்டே இருக்காரு எடப்பாடியார். இந்த பேச்சு சுவாரஸ்யம் குறைஞ்சிருமா? நீங்க என்ன சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரியா பேசுறீங்க, அல்லது உண்மையைத்தான் பேசுறீங்களா? உங்க பேச்சு தான் மக்கள்கிட்ட வந்து காமெடி இதா ஆகி போச்சே. இதுல இன்னொன்னு என்னன்னா, தமிழகத்தை மீட்போம், தமிழகத்தை மீட்போம் இவர் பிரச்சாரத்துக்கு தலைப்பு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். முத உங்க கூட இருக்கிற மாவட்ட செயலாளரே காக்குறதுக்கு வக்கு இல்ல, நீங்க வாட்டுக்கு பேசிட்டு கிடக்குறீங்க. ஏதோ பேச்சு அப்படி இடைநிறுத்தம் ஆயிடுச்சுன்னா அந்த ஸ்பீடு குறைஞ்சிரும், பயங்கரமா அந்த பேச்சுடைய தன்மை குறைஞ்சிரும்ட்டு நீங்க வாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க. மாவட்ட செயலாளரே காப்பாற்ற முடியாத நீங்க மக்களை எப்படி காப்பாத்துவீங்க? கேள்வி கேட்கிறேன். இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை மீட்போம். உங்க கட்சியை முதல்ல பாஜக இருந்து மீட்டுக்கோங்க. பாஜக செய்கிற அயோக்கியத்தனங்களை, சில்லறத்தனங்களை, சிறுபான்மை மீதான தாக்குதல்களை எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆள் நீங்க. நீங்க என்ன வந்து தமிழ்நாட்டை காப்பாத்த போறீங்க? தமிழ்நாட்டை மீட்க போறீங்க? முதல்ல உங்க கட்சியை மீட்டுக்கோங்க சார், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை பார்ப்போம். இதான் அங்க இருக்கிற உண்மையான நிலவரம். எனக்கு என்ன கோவம் இருந்துச்சுன்னா, vijay மேல பேசினாரு, கீழே நின்று இந்த பசங்க சாகுறாங்க, பாக்குறதுக்கு கொஞ்சம் நேரம் கூட ஆயிருக்கும். அப்படி நேரம் ஆயிருந்தாலும் நிறுத்தி மக்களை காப்பாத்திருக்கணும் vijay. அதான் நம்மளுடைய நீண்ட நாள் வாதம். ஆனா இங்க பக்கத்துல நிக்கிறார் மாவட்ட செயலாளர், பக்கத்துல நிக்கிற மாவட்ட செயலாளர் மயங்கி விழுகிறாரு. இந்த பீஸ் பேசிக்கிட்டே இருக்கு பாருங்களேன்.
நாங்க தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசணும், பொதுக்கூட்டத்தில் பேசணும், அறிக்கை வெளியிட்டோம், பேட்டி கொடுத்தோம் தொலைக்காட்சி வாயிலாக. வேற வழி இல்லாம திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த
பாத்தீங்கல்ல, இதுதான் எடப்பாடியாருடைய லட்சணம். இப்ப அண்ணன் விஜயவே தூக்கி சாப்பிட்டுருவாரு போல இருக்கு ஐயா எடப்பாடியார். இது இல்லைங்க அரசியல். எங்க எது நடந்தாலும் நிறுத்தி ஒரு நிமிஷம் அந்த மனுஷனுக்காக கை கொடுக்குற பாருங்க, அதுதான் மனுஷத்தன்மை. அது இல்லாதவன் அரசியலை ஜெயிக்க முடியாதுங்க. அது இல்லாதவன் யாருக்கு அரசியல் பண்ண போறான்னு கேள்வி இருக்குல்ல. கண்ணு முன்னாடி நடக்கிற தப்ப தட்டி கேட்காதவன், கண்ணு முன்னாடி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது வேடிக்கை பாக்குறவன், கண்ணு முன்னாடி ஒரு மனுஷன் துயரத்துல இருக்கும்போது கண்டுக்காம உங்க வேலையை பாக்குறவன் மனுஷனே கிடையாது. அப்புறம் எப்படி நீங்க அரசியல் பண்ணுவீங்க சொல்லுங்க? அரசியல் செய்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கா சொல்லுங்க?